அப்ப நான் என்ன சொல்றேன், எங்களுடைய வடக்கு கிழக்கிலே பிஎஸ்சி மேனேஜர் அடிச்சு கேட்டேன், அண்ணன் ஒரு லோனோட வேணும் வீடு கட்டணும் மட்டும் உங்கள்கிட்ட தான் 20 கோடி இருக்கணும். அண்ணன் லூஸ் අතවසල කැම්පස් ගියන අපි ඔය මෝඩ කතා කියන්න එපාන්ට நீட்டாக கொடுத்து நான் அவரோட எங்களுக்கு ஒரு நிதி ஒரு சதம் ஒதுக்க நீங்கள் சொன்ன மாட்டேங்கப்படுது. இங்கே எங்களுக்கு ஓரியன்டேஷன் ப்ரோக்ராம் வைக்கிறீங்க, இந்த ஓரியன்டேஷன் ப்ரோக்ராமை கேன்சல் பண்ணுங்க, நாங்கள் போயிட்டு வேலையை பார்த்துட்டு பாராளுமன்றம் இருக்குது மக்களுக்காண்டி ஒழிய பாராளுமன்றத்தில் வந்து சாப்பிட்டு ப்ரோக்ராம் செய்கிறதுக்கு நான் இங்கே வரையில. பாராளுமன்ற உறுப்பினராக இருந்து கொண்டும் நாங்கள் இருக்கிற வெளிநாட்டில் இருக்கிற ஆட்கள்கிட்ட வேண்டித்தான் அப்போ நாங்கள் சனத்தை பார்க்கணுமெண்டா parliament இருந்தே பெரிய யோசனை இல்லை. என்பிபியை இந்த முறை அனுப்பினதை விட பாராளுமன்றத்துக்கு 3 பேரை, இவன் உமாரன் ராசையாக இருக்கட்டும், மணி அண்ணையாக இருக்கட்டும்,
மெயினான உங்களோட இப்போ பாராளுமன்றம் தெரிவு செய்யப்படுறீங்களானே, மெயினான உங்களோட வேலை என்ன? மக்களால் தெரிவு செய்யப்பட்ட ஆட்கள் பாராளுமன்றத்தில்.
என்னடா அப்போ முந்தின காலத்து பாராளுமன்றத்தில் மக்களுக்கு எங்களுக்கண்டு தனியாக ஃபண்ட் எல்லாம் இருக்குது. நான் நினைக்கிறேன் உங்களுக்கு தெரியும், நீங்கள் பார்த்துருப்பீங்க, சாணக்கியன் 60 கோடி வேணுண்டு இல்லாமல் வந்து இதே நேரத்தில் ரணில்கிட்ட வேணுண்டு அப்படி எல்லாம் இருந்தது அப்போ. ஆனால் இப்போ எங்கள்கிட்ட சம்பளம் கூட இல்லை. அங்கே சம்பளம் நிப்பாட்டி நம்ம, அதாவது எங்களுக்கு இல்லை, என்பிபிக்கு தானே அவையோட சம்பளம் வந்து அவையோட நிதியத்துக்கு போய் ஏதோ ஒரு போர்ஷன் தான் கொடுப்படும். அதோட எங்களுக்கு ஒரு நிதி ஒரு சதம் ஒதுக்கு நீங்கள் சொன்ன மாட்டீங்க. அப்போ அண்டு 25, 26, 27, 26ஆம் தேதி நான் ஃபேஸ் போஸ்ட் போனால் பாத்தீங்க, ஒரு அம்பார் அண்ணா அவரால் எழும்பி குழம்பிட்டார். அங்கே மழை பெஞ்சு சனமெல்லாம் சரியாக கஷ்டப்படுது. இங்கே எங்களுக்கு ஓரியன்டேஷன் ப்ரோக்ராம் வைக்கிறீங்க, இந்த ஓரியன்டேஷன் ப்ரோக்ராமை கேன்சல் பண்ணுங்க, நாங்கள் போயிட்டு வேலையை பார்த்துட்டு வாரமண்டு. அப்போ 27 மாவீர தினம் பாராளுமன்றத்தில் செக்ரட்டரியாக இருந்தவா பேர் சொல்லல, அவ வந்து என்ன சொல்கிறாங்கன்னா அது மாத்தேல அப்படின்னு சொல்லி. அப்போ நான் திருப்பியும் குழம்பினான், இது வந்து நாங்கள் பாராளுமன்றம், நான் அடுத்த கழிச்சது நான் மெக்கெடுத்து இது பாராளுமன்றம் இருக்குது மக்களுக்காண்டி ஒழிய பாராளுமன்றத்தில் வந்து சாப்பிட்டு ப்ரோக்ராம் செய்கிறதுக்கு நான் இங்கே வரையில. இந்த அடுத்த 27ஆம் தேதியை கேன்சல் பண்ணுங்கன்னு சொல்ல மாட்டேன். ஆனால் அந்த நேரம் என்பிபியில இருந்து லீடர் ஆஃப் the ஹவுஸ்னு சொல்றது அந்த நான் சொல்லி அவர் சோழர்னு சொல்லுவேன், அவரே உடனே மைக்க வேண்டி எனக்கு எங்களுக்கு அது விளங்குது. நீங்கள் போங்க, எங்களை போங்க, போறண்டா போங்க, உங்களுக்கு தனியாக ஒரு ப்ரோக்ராம் 27ஆம் தேதி ப்ரோக்ராமை ஸ்பெஷலாக வைக்கிறேன். 2 பேருக்கு தனியாக ஒரு பாராளுமன்ற முழு வேலையும் வைக்க மாட்டேனோம். அப்போ அது நடக்கிற காரியம் இல்லை. மற்றது நாங்கள் அப்போ புது மெம்பர்ஸ், அப்போ எங்களுக்கு ஒன்று உதாரணத்துக்கு ஒரு ப்ரைவேட் பில் என்று சொல்கிறது, அதாவது இப்போ இந்த இவ்வளோ பிரச்சனையும் பாராளுமன்றத்தில் காய்க்க போகிறோன்னு வைங்க, அதுக்கு ஒழுங்கு முறைகள் இருக்குது, எப்படி எப்படி செய்யணும் என்ன. இப்போ அதில் ஒன்றும் தெரியாமல் அந்த 3 நாளும் நான் இங்கே நின்றுட்டு அதுக்கு பிறகு அங்கே போய் ஒன்றும் வைக்கலாம். ஆனால் இப்போ சில நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ என்பிபியில் செலக்ட் ஆகின கணவர் இங்கே வந்து நின்றுருப்பினா அவ பில் போடவே மாட்டோம் சாகம் வரைக்கும். ஏன்னா அவன் பில்லை 159 பேருக்கும் ஒரு ஆள் தான் போடும். இப்போ ஜனாதிபதி மட்டும்தான் போடுவார், அவை வாயே திறக்க மாட்டோம். இப்போ நாங்கள் எதிர்கட்சியில் இருக்க போறார்கள், எதிர்கட்சியில் இருக்க போகிறதும் இல்லை. நான் என்பிபி சப்போர்ட் தான், பட் அவர் செய்கிற நல்ல விஷயத்துக்கு சப்போர்ட் பண்ணோம். இந்த பக்கம் தான் இருக்கணும், ஆளுங்கட்சி இல்லை தானே. அப்போ இங்கே இருந்துட்டு ஒவ்வொரு மக்களோட பிரச்சனையும் ப்ரைவேட் பில்லுகளில் அல்லது வந்து மோஷன்ஸுகள் அல்லது வந்து இதுகள் போடேக்கல. அப்போ அந்த ஒழுங்குமுறை எல்லாத்தையும் படிக்கணும் ராசா, எப்படி இதெல்லாம் போகிறோம். அப்போ அது அந்த 3 நாளை நான் இங்கே நிற்கலன்னு சொல்லி ஆக்கள் கோவிச்சவேன். அடுத்தது 28, எனக்கு 26 27 2 நாளும் பாராளுமன்றத்துக்கு போனபடியாக கொழும்பு நீதிவான் நீதிமன்றத்தில் பிணை. அப்போ 28 போய் விடிய 9 மணிலேருந்து பின்ன 3 மணி கேன்சல் பண்ணி போட்டு அதுக்கப்புறம் மன்னாருக்கு வந்து அடுத்த நாள் இங்கே வாரேன்.
எங்களுக்குன்னு ஒரு இதுவும் என்ன ஒதுக்கப்படையில ஒரு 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 ரூபா காசும் ஒதுக்கு. இப்போ ரெண்டு காலெல்லாம் வந்திருக்கிறேன் நான். ஒரு ஒரு ரூபா காசும் ஒதுக்கப்படுமோன்றதும் கேள்விக்குறி.
இப்போ இயற்கையானதான் நடக்குது. மக்களுக்கான நிவாரணத்தை ஒரு மக்கள் பிரதிநிதியாக ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக உங்களால் செய்ய முடியாத நிலை இருக்கா?
ஓ அப்படி ஒரு சதவீதமே ஒரு ஒரு இதுவும் இல்லை ராசா. இப்போ கூட இப்போ பாரு, நான் ஒரு போஸ்ட்டும் போடையில. நான் எனக்கு இந்த சாப்பாடு செய்து கொடுக்க அப்புறம் காசு நான் அப்படி போடையில. இப்போ சில பேருங்க போட்டு கொண்டு இப்போ நீங்கள் பார்ப்பீங்க, நான் போடையிலேன்னு சொன்னால் ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக இருந்து கொண்டும் நாங்கள் இருக்கிற வெளிநாட்டில் இருக்கிற ஆட்கள்கிட்ட வேண்டித்தான் அப்போ நாங்கள் சனத்தை பார்க்கணுமெண்டா parliament இருந்தே பெரிய யோசனம் இல்லை. அப்போ அதுகளை சிங்களாக்களுக்கும் தெரியாது. அது இவன் என்பிபியில் இருக்கிற ஆட்களே சரியாக கவலைப்படினா இப்படி இப்படி நடந்து கொண்டிருக்கே அரசாங்கத்திட்ட கொடுக்குறது காசும் இல்லை. அதான்
இப்போ நீங்கள் இங்கே இருக்கிற நிலவரங்கள்லாம் எடுத்து சொன்னால் நிதி பிறகு தாமதமாக வர கிடைக்க வாய்ப்பு இருக்கா?
அது நான் நினைக்கிறது. அதுவும் சான்ஸ் இல்லைன்னு தான் நான் நினைக்கிறேன். என்னை பொறுத்த வரைக்கும் அப்படி பிரைவேட் பில் அப்போ நீங்கள் கேட்டீங்க இப்போ எடுத்து சொல்கிறோம், எடுத்து சொல்கிறதுக்கு பிரைவேட் பில் எப்படின்னு இப்போ எனக்கு தெரியும். அப்போ அதே மாதிரி என்னோட லோயஸ்ட் வேணும் இப்படி எழுதுறேன். சும்மா விளையாட்டு இல்லை. பாராளுமன்றத்தில் போய் ஒரு பிரைவேட் பில் போடுறது ஒரு விளையாட்டு இல்லையா? அதில் 4 வசனம் பிசைனாலே கட்சியெல்லாம் குத்தி குள்ளாரி அந்த பில்லை இல்லாமல் பண்ணிடுவாங்க.
அப்போ இதெல்லாம் தெரியாம தான் மக்கள் உங்கள் மீது கடும் விமர்சனங்களை வச்சு வராங்க.
எனக்கு அது கவலையாக இருந்து நான் ஃபேஸ்புக்லையும் போட்டு பார்த்தேன். நான் அந்த இரவே இரவா வந்து இரவு மதவாச்சியில் படுத்து காருக்குள்ளே படுத்துருந்தேன். அதே ஷர்ட் அனுப்ப ரெண்டு வீடியோவையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அடுத்து நான் மன்றாட நீதிமன்றத்துக்கு ஒரு தேத்தனி கடையில் போய் மோத்த கழிப்பட்டு அப்படியே நீதிமன்றத்துக்கு போனேன். அதுவும் வேறு லேட்டாக போச்சு. என்னடா இங்கே நாக்களுக்கு அதில் விளங்குறீங்களே, ஏதோ எழுதுறாக்கள் எழுதி கொண்டிருக்கணும், என்ன செய்கிறேன் நான் ஒன்றும் செய்யல.
அதைத்தான் இந்த
இன்றைக்கும் டாக்டர் நீங்கள் சாவகச்சேரியில் நாங்கள் நிற்கல அங்கே இருக்கிற மக்களும் சில சொல்லியிருந்த 3 நாளாக வந்து அங்கே போனீங்க.
ம் ஓ ஓ அந்த 25 26 27 பாராளுமன்றம் அது அந்த புது எம்பஸ்.
இதுதான் வந்து மக்களுடைய ஒரு பேசுபொருளாக இருக்குது.
இப்போ என்பிபியில் இருக்கிறார்களுக்கு அது வாழ்க்கையிலவே பாராளுமன்ற உறுப்பினர்களாக வேலை செய்ய போகிறதே இல்லை. அவைக்கு அரசாங்கம் ஏதாவது ஒன்றை சொல்லும், அதை அப்படியே செய்து கொண்டு இப்போ நம்ம அரசாங்கத்தினா கைக்கூலியல் தானே. இப்போ நாங்கள் அப்படி இல்லை, நாங்கள் மக்களோட பிரதிநிதியாக தான் நாங்கள் நிற்க போகிறோம். இப்போ இந்த பிரச்சனையை இப்போ என்பிபியில் இருக்கிற ஒரு ஒரு ஆள் வந்து கதைப்பாராண்டா கேள்விக்குறி, கதைச்சாலும் அவைக்கு அடி விழும். அங்கே வந்து ஏன் போய் கதைச்ச நீ எங்களோட கவர்மெண்ட்டை பற்றியே நீங்கள் கதைக்கிறேன், கதைக்க போகிறது இல்லை. இன்னொரு விஷயத்தையும் வடிவாக சொல்கிறேன். 3 என்பிபி அனுப்பியிருக்கு நம்மளோட யாழ்ப்பாணத்துலேருந்து. அந்த 3 பேரும் எங்களோட யாழ்ப்பாணத்துக்கு இருந்த இழப்பு ராசா. ஏனெண்டா அங்கே கதைக்கோணும் ஏதாவது அங்கே இதையும் சொல்கிறேன் வடிவா போடுங்கோ. அங்கே நம்ம எங்களோட தமிழாக்கள் நிற்கிற நான் உண்டு, ஸ்ரீதரன் ஐயா உண்டு, கஜேந்திரகுமார் ஐயா உண்டு, சரிதானே? என்ன தவிர மிச்சம் 2 பேருக்கும் ஸ்ரீதரன் ஐயாவாக இருக்கட்டும் அல்லது வந்து கஜேந்திரகுமார் ஐயாவாக இருக்கட்டும், அங்கே இருக்கிற பாராளுமன்றத்தோடையோ அங்கே இருக்கிற உறுப்பினர்களோடையோ ஒத்தி செஞ்சு ஒரு விஷயத்தை நல்லா கதைச்சு போறதுக்குரிய பக்குவம் இல்லை என்று தான் நான் சொல்லுவேன். அதுக்கு இவர் வேண்டாம் பிரைவேட் கேஸில் போட்டுட்டு அதான் உண்மை. உதாரணத்துக்கு அன்றைக்கு பிஸ்னஸ் கமிட்டி மீட்டிங்னு சொல்றது பாராளுமன்றத்தில் இருக்கிற ஒரு மிகப்பெரிய மீட்டிங். அதாவது வந்து எல்லா கட்சி தலைவர்களும் பிரதமரும் பேச்சாளரும் மற்றது அவருடைய லீடர் ஆஃப் the ஹவுஸும் அடுத்தது வந்து அவருடைய பாராளுமன்ற சபாநாயகரும் இருந்து பாராளுமன்றத்தில் அடுத்து என்னென்ன செய்ய போறோம்ன்ற எடுக்கிற பெரிய ஒரு மீட்டிங்ல எனக்கு போக சான்ஸ் கிடைச்சிருக்கேன்டா நான் சுயேட்சை குழுவின் தலைவர். இப்போ அங்கே போயக்குள்ள அவ்வளோ பேரும் ஒத்தி செஞ்ச ஒரு விஷயங்கள் கதை கேட்கல, எங்கண்ட ஆக்கள் மட்டும் குதர்க்கமாக கதைக்கிறது. உதாரணத்துக்கு அங்கே இருக்கிற 70-80 மாணாக்கள் ஒரு நல்ல ஒரு யூனிட்டியோட அங்கே அடிபட்டு பிரியோசனம் இல்லை ராசா. அங்கே எல்லாருமா சேர்ந்து ஒரு முடிவெடுத்தா தான் நாட்டுக்கு நல்ல ஒன்று வரும். அதுக்கான எங்களுக்கு பள்ளியான முடிவுகளுக்கு சப்போர்ட் பண்ணவும் கூடாது நாங்கள். ஆனால் ஒரு நல்ல விஷயம் செய்யக்கலையும் குதர்க்கமாக கதைக்கிறது, அவ்வளோ பேரும் இங்கிலீஷில் காய்ச்சி கொண்டிருப்பினோம். அவர்களோட சிங்களத்தில் காய்க்கிறதே இல்லை, இங்கிலீஷில் காய்ச்சி கொண்டிருப்பினோம். எங்கண்டார்கள் அப்போ நான் என்ன சொல்கிறேன்டா, எங்களுடைய வடக்கு கிழக்கிலே என்ற பாஞ்சு படாரண்டு மக்கெடுத்து போடுவாங்க. அப்புறம் அது வந்து ஒரு கேவலமான வேலை. இப்போ நாங்கள் இவ்வளோ பேரும் தமிழில் காய்ச்சி கொண்டு நான் மட்டும் சிங்களத்தில் காய்ச்சி கொண்டா உங்களுக்கு எப்படி இருக்கும்? அப்போ அவங்களுக்கு வந்து முழு தமிழரையும் அங்கே இருக்க சிங்களாக்களுக்கு முழு தமிழரையும் ஒரு ஒரு அப்படி ஒரு ஃபீலிங் வந்து அப்படி இருக்கக்கூடாது. நாங்கள் ஒரு ப்ரொஃபஷனலாக ஹை லெவலில் இருந்தால் தான், ப்ரொஃபஷனலாக தானே இருக்கணும்னு ஆசைப்படுறீங்க. நான் ப்ரொஃபஷனலாக இருந்து காட்டுறோம். படிகளோட நிற்கணும்னா படிகளோட இருந்து காட்டுறோம், எனக்கு தெரியும். நாங்களும் ஒரு ஹை லெவலில் இருந்து ஒரு ஹை ஸ்டாண்டர்ட்ல இருந்து கதை கேட்கல தான் நாங்கள் கதைக்கிறது கேட்பினோம் ராசா. அங்கேயும் போயிருந்து கொண்டு வெளியில நான் பம்பலா கதைக்கிறது, அங்கே ப்ரொஃபஷனலாக கதைக்கிறது, அவ அங்கே பம்பலா கதைக்கிறது, இங்கே வந்து பெரிய ப்ரொஃபஷனல் மாதிரி காய்ச்சி கொள்றது, எங்களுடைய தமிழ் ஈழத்தை, எங்களுடைய தலைவரை, எங்களுடைய என்று காய்ச்சி கொள்றது. அங்கே கேண்டீனில் சாப்பிட வரதும் இல்லை, மற்றவனோட இருந்து கதைக்கிறதும் இல்லை, மற்ற எம்பி மேல. ஆனால் முடிஞ்ச போய்க்க பார்த்தேன், அம்மா உங்கள்கிட்ட ஃபோன் நம்பர் ஒருக்கா தருவீங்களேன்னு எங்களை சிறுதரன் ஐயா போய் கெஞ்சி கொண்டிருக்கிறார் பிரதமர்கிட்ட. ஏன்? தங்களுடைய பர்சனல் தேவைக்காண்டி, மக்களுடைய தேவைக்காண்டி இல்லை. அது நான் நினைக்கிறேன் பெரிய பெரிய இழப்பு. என்பிபியை இந்த முறை அனுப்பினதை விட பாராளுமன்றத்துக்கு 3 பேரை, அவன் உமாரன் ராசையாவாக இருக்கட்டும், மணி அண்ணையா இருக்கட்டும், யாராவது ஒரு அல்லது கௌசல்யா, மயூரன், இப்படி ஒரு 5 பேரை அனுப்பியிருந்தீங்கன்னா துணிஞ்சு தூள நெஞ்ச தூக்கிக்கொண்டு இருப்போம். இப்போ தனிக்கட்டி அணிக்க வேண்டி கிடக்கு. எல்லா விஷயத்தையும் அவையோட ஒத்து அவைக்கு விளங்கப்படுத்தக்கூடிய மாதிரி நான் ஒரு ஒன்று ரெண்டு கொடுத்தேன். நான் கையோத்தி கேம்பஸுக்கு போயிலன்னு சொல்லி செக்ரட்டரி ஜெனரலுக்கே கொடுத்தேன். உங்களுக்கு சிங்களத்தில் பார்த்தீங்கன்னா தெரியும், අතවසල කැම්පස් ගියේ නෑ අපි ඔය මෝඩ කතා කියන්න එපාන්ட்டு நீட்டாக கொடுத்தேன் நான். அப்படியா நான் இன்னொரு என்றும் கொடுத்தேன். நான் எங்களோட மாவீரத்தின கதை கேட்கல, அதுவும் கொடுத்தேன் நான். அது மீடியாவில் விடையில அது நான் கொடுத்தேன். நான் படி கிளியராக விளங்கக்கூடிய மாதிரி. இன்னொன்று அந்த எதிர்கட்சி கதையில் இருந்தது, அதுக்கும் கொடுத்தேன். அந்த ரெண்டு மீடியாவில் விடையில இந்த வந்து நான் மீடியாவில் விட்டுருக்கோம். கொஞ்சம் நாங்கள் யோசிக்கணும். அடுத்தடுத்த மாகாண சபை தேர்தலில் என்பிபிக்கு போட போறீங்களா அல்லது தமிழ் எனக்கு வேண்டாம், யாராவது தமிழனுக்கு போட சொல்லுவோம், அவ்வளோதான். எந்த நாங்கள் அங்கே போய் ஒரு ஒரு இது நாங்கள் எங்களை யாழ்ப்பாணத்துலேருந்து வந்திருக்கோம் நிற்கணும். அப்போ இங்கே தலைவர் ஸ்ரீதரன் ஐயா இருந்து பக்கத்துல இருந்து சொல்றார், நாங்கள் மைக் எடுத்து நாங்கள் வட இலங்கையிலே மூன்றாவது பெரிய கட்சியை சேர்ந்து, அவருக்கும் ஒரு சீட்டான போய் எனக்கும் ஒரு சீட்டான். அங்கே போய் அது கதைக்க தேவையில்லை ராசா. அங்கே போய் கதைச்சா நானே இந்த பெருசாக கதைக்குது, அப்போ அப்படி சரி இந்த பயங்கரம் கதைக்க போன போய் அங்கே போட்டால் ஹரணிட்ட போய் madam can I have your phone number please வேண்டி நிற்கிறார். தேவையா ராசா? தேவை. அங்கே இங்கே தானடா உண்மையாக தமிழர் 23,000 தமிழர் மாற்றப்படுறான். கிளிநொச்சியில் 23,000 ஓட் விழுந்தே இல்லோ, அவ்வளவு தமிழருக்கும் ஒன்றுமே நடக்க போகிறது. நான் ஷுவராக சொல்லுவேன், ஒன்றுமே நடக்க போகிறது. ஆனால் இந்த சாவச்சேரி கோல்டாக மாறும், தங்கமாக மாறும், அதில் உங்களுக்கு எந்த டவுட்டும் வேண்டாம். சாவச்சேரியை நான் பார்த்துக்கொள்வேன். அது
அதான் சார், அந்த விமர்சனங்கள் எல்லாம் தகர்த்தீங்கன்னா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஓ இல்லை, என்னால் முடிஞ்ச வரைக்கும் செய்கிறேன் ராசா. அப்போ கேஸுக்கு போனால் பிறகு இவருக்கு கேஸுக்கு உள்ளே போயிட்டாங்கன்னு கதைக்கிற அதே ஒரு 200 பேர் தான். கேஸுக்கு போயிலேண்டா இவருக்கு நீதிமன்றத்தை மதிக்க தெரியாதாண்டு கொமெண்ட் அடிப்பாங்க. நீதிமன்றத்துக்கு போனால் இவருக்கு மக்கள்கிட்ட வர தெரியாது. நவான்னு அதையும் போடுங்கோ. நேற்று மடுத்து காய்ச்சினா அவரோட சரியான கவலை. கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணும். புதுசாக ஒரு parliament மெம்பர் போயிருக்கிறாங்கன்னா கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணும். ஏதோ விரும்பி அவே இந்த யூடியூப் அவே விரும்பினா எழுதலாம். இப்போ உங்களை ரெண்டு பேரும் யூடியூப் இல்லைன்றோன்னா எனக்கு தான் கவலைப்பட்டது. ஏன்னா அது எந்த படிகள் ரெண்டு பேரும் யூடியூப்பை தூக்கிட்டாங்கன்ற எந்த கவலை வந்தது. திருப்பி அதையும் சொல்லிட்டு யார் புரளியூர் ரமணனும் மற்றதாரு கன்னிவாகையும் அந்த ரெண்டு பேரும் லிங்க் போட்டிருக்கேன் ஃபேஸ்புக்கில். இதை பார்க்குறார்கள் மெட்டாக்களும் விளங்கி கொள்ளணும். நீங்கள் இதை போடுங்கடாப்பா. அவங்க ரெண்டு பேர்ட்ட ஃபேஸ்புக்கையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எனக்கு நான் ஃபேஸ்புக் போட்டு இது
YouTube channel.
YouTube.
YouTube channel என்ன அந்த லிங்க் டன்னு என் ஃபேஸ்புக்கில் போட்டிருக்கேன். எந்த லிங்க் போட்டு ரெண்டாவது வீடியோட 6500 சப்ஸ்கிரைபர் வந்து அப்படியே கிடக்குது. உங்கள் ரெண்டு பேரும் திருப்பி வந்துடும், பழைய நிலைமையோட கூட வந்துடும் நினைக்கிறேன். சரி, வேறு எனக்கு புரியும்.
Thank you doctor. என்னன்னு சொன்னால் இப்ப சுயேட்சையிலான எங்களோட இந்த கட்சி வந்து நீங்க அந்த கட்சியை பதிகிறது சம்பந்தமாக ஏதாவது
உங்களோட தான் கேள்வி தான் எதிர்பார்க்குறேன்.
ஓ இல்லை, அதான் அடுத்த பெரிய டார்கெட்.
நடவடிக்கை எடுத்துறீங்களா?
அப்போ கட்சி சுயேட்சை நாங்கள் கான்ஸ்டியூஷன் எழுதுவோம். கான்ஸ்டியூஷன் வந்து சரியான ரெஸ்ட்ரிக்ஷனாக தான் இருக்கும். அதாவது வந்து இப்போ தண்ணி, இப்போ பப்ளிக்ல இருந்து தண்ணி அடிக்க இயலாது, பொம்பளை பிரச்சனை வந்தால் கட்சியிலேருந்து தூக்குவோம், அப்படி ரெஸ்ட்ரிக்ஷனோட தான் கான்ஸ்டியூஷன் எழுதுவேன். அதை எழுதி விரும்பினாக்கள் வரலாம், வராதாக்கள் அந்த சின்ன சின்ன கட்சியில் போய் சேர்ந்து கொள்ளலாம். உங்களுக்கு சொன்ன நம்புறேன்னா நம்மங்கோ தென்னிலங்கையில் இருக்கிற தோத்த அவ்வளோ கட்சியும் என்ன கேச்சு கொண்டிருக்கணும். எந்த தலைமையில வந்து சிங்கள எல்லாருமா சேர்ந்து கட்சி அமைப்பு வந்து நான் அவையோட நெகோசியேட் பண்ணி கொண்டிருக்கணும். அது தமிழ் கட்சியாக இருக்கக்கூடாது, முஸ்லீம் சிங்களீஸ் எல்லாருமா சேர்ந்து நான் நினைக்கிறேன் ஒரு காலத்தில் எதிர்கட்சியாக இருப்போம், பார்ப்போம்.
சார், முஸ்லீமாக்களையும் முணர்ச்சி கொள்ளுங்க.
ஓ எல்லாரும் சேர்ந்து அப்போ முஸ்லீமாக்கள், தமிழாக்கள், எங்களோட சிங்களீஸ் எல்லாருமா சேர்ந்து சிங்களீஸ்ல ஒரு கொஞ்சம் நல்ல ஃபேமஸ் ஆனாக்கள் இந்த மாதிரி ஒரு சீட்டும் கிடைக்கல, எல்லாரும் கேட்டுட்டு இருக்கணும் அண்ணா வாங்கோ ஹதைப்பம் அப்படின்னு சொல்லி. அப்போ நான் ஃபர்ஸ்ட்டாக கான்ஸ்டியூஷன் எழுதுவணும், எழுதி போட்டு அவைகிட்ட கொடுப்பேன், விரும்பினா வாங்குவோம். அது பெரிய பிரச்சனை இல்லை தானே எங்களுக்கு. இல்லை கான்ஸ்டியூஷன் எழுதாம அவை சேர்த்துட்டோம்டா அதுக்கப்புறம் நாங்கள் கான்ஸ்டியூஷன் எழுத சொல்லிங்கன்னா நாங்கள் ஆல்ரெடி சேர்ந்துட்டோம், ஸோ எங்களுக்கு சார்பாக எழுதுவோம். முதலாவது ஜாப்பு கட்சியின் ஜாப் எழுதி போட்டு அது செய்வோம்.
அடுத்தது டாக்டர், இப்ப வடமாகாண சபை தேர்தல் வரப்போகுது.
வராது. அடுத்தது வந்து உள்ளூராட்சி சபை தேர்தல் அந்த பிசினஸ் கமிட்டி மீட்டிங்கில் டிசைட் பண்ணாங்க.
உள்ளூராட்சி அமர்வு உள்ளூராட்சி தேர்தல் வருமாயின் அதுக்கு நீங்கள் கட்சியா இறங்குவீங்களா இல்ல சுயேட்சையா இறங்க போறீங்க?
கட்சி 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 அதுக்கு இல்லை, அதுக்கு இல்லை நான் நினைக்கிறேன்
கட்சியா இறங்க போறீங்க. அப்படி கட்சியா இறங்கும் பட்சத்துல நீங்கள் வட்டார ரீதியில உங்களுடைய தெரிவுகள் எப்படி இருக்கும்? அது சம்பந்தமா கொஞ்சம் விளக்க சொல்லுங்க.
சரியான இதாக இருக்கும். அதாவது வந்து சரியான ஓப்பனாக இருக்கும். தெரியுதானே, நான் இந்த பாராளுமன்றத்தில் நிற்கிறேன்னு சொன்னால் நான் ஒன்றுமே மறைக்கிறேன் ஒருத்தருக்கு. பேங்க் அக்கௌண்ட்லேருந்து எல்லாமே ஸ்டேட் படிச்சிருக்கு. இப்போ மேலே ஒரு 5 லட்சம் கிடக்குது பிஓசியில். இப்போ ஒரு போன கிழமையால் வந்ததில் எல்லாமே ஓப்பனாக இருக்கும். அப்போ பிஓசி மேனேஜர் அடிச்சு கேட்டேன், அண்ணன் ஒரு லோனோட வேணும் வீடு கட்டணும் மட்டும் உங்கள்கிட்ட தான் 20 கோடி இருக்கணும். அண்ணன் லூசு காயக்காயங்கோ கொண்டு போறேன் 5 லட்சம் தான் கிடக்கு.
இந்த கதை போய்கொண்டான் இருக்கு.
இந்த சாவச்சேரி பிஓசி மேனேஜர்கிட்ட ஓ 20 கோடி இருந்தாடா அண்ணன் கிரிப்பை பாருங்க, இங்கே கிரிப்பில் இருந்தா இந்த பேரில் எடுத்து தாங்க நானே வீடு கட்டுறேன்.
சாவகச்சேரியில வந்து 20 கோடி ரூபாய் கதை போய்
1.5 கோடி லோன் போட்டு வீட்டில் யாழ்ப்பாணத்தில் வீடு இல்லை தானே வீடு கட்டுறதே கேட்டுனா தாரண்டவர் தர்ற இல்லையோ எனக்கு தெரியாது. அந்த கட்சி இதை பார்ப்போம். அப்படி வட்டாரம் என்று பார்க்க கேட்போம். அந்த இடத்துல ஒரு மீட்டிங் ஒன்று வச்சு சகல பேரையும் வர சொல்லி அதில் ஓட்டிங் வைப்போம். நீங்கள் அதாவது யார் யார் உள்ளூராட்சி கேட்க போறீங்களோ அவ்வளோ பேர் லிஸ்ட் டைம் எடுத்துட்டு அவைக்கும் விருப்ப ஓட் பண்ணலாம், விருப்பம் இல்லைன்னு சொன்னால் வேற ஒரு ஆளுக்கு ஓட் பண்ணலாம்னு அதுலேயே ஓட்டிங் போட்டு அதுலேயே ஒரு 20 பேர் எடுப்போம். ரெண்டா எனக்கு தெரிஞ்சாலும் வருமானம், உங்களுக்கு தெரிஞ்சாலும் வருமானம், செனத்துக்கு கூட அதான் ஜனநாயகம். செனத்துக்கு கூட யாரை பிடிக்குதோ போவோம். அந்த மீட்டிங்கில் நான் நினைக்க முடியும் 300-400 பேர் வருவினம் இன்ட்ரெஸ்ட் உள்ளாக்கள். அதில் ஒரு 40, 50, 60 பேர் தாங்களும் வரப்போகிறோம்னு இது போடுவினோம். அப்போ அவ அதில் செலக்ட் பண்ணி வரையக்கில்ல சரிதானே, யாருக்கு கூட ஓட் வருதோ அவர் உள்ளூராட்சி சபைக்கு போவார். ஆனால் அவருக்கு கட்சியில் சரியான இறுக்கம் இருக்கும். காசு அடிச்சது ரோட்டு 2.5 அடி குறைஞ்சிட்டுண்டா அவர் ஜெயிலுக்குள்ளேயும் போவார். அப்படிதான் எழுதுவேன். டோட்டல் அரடியை காணிலண்டா அந்த அரடியை கட்டி முடிக்கும் வரைக்கும் அவர் ஜெயிலுக்குலாம் இருப்பார். அதில் எந்த டவுட்டும் வேண்டாம். அதோட காசு பிரச்சனை இருந்தாலும் எல்லாத்துக்குமே வழக்கு போடப்படும். அதுக்கு ஓமண்டு சைன் பண்ணி தானே போய் வருவினம். அது லீகல் தானே. அப்போ உள்ளூராட்சி சபையில் ஏதோ தெரிஞ்ச ஆளுக்கு கண்ட்ராக்ட் கொடுத்தான்னு சொல்லி கண்ட்ரோல் ப்ரூவ் பண்ணப்பட்டான். வாய்ஸ் ரெக்கார்டிங்கோட கட்சியால் வழக்கு போடும். வழக்கு போடுறது உங்கள் கார் கால் இருக்கு தெரியும் தானே. வழக்கு போட்டு நேரே வேலை நடக்கும். நேராக அவருக்கு களவெடுத்த காசும் போய் கட்சிக்கு அவமதிப்பு ஏற்படுத்தினாண்டு வழக்கெழும்புலேருந்து வழக்கெழும்புலும் விரும்பினா வரலாம், விரும்பாடி வரலாம்.
அடுத்த டாக்டர், இப்ப சாதாரணமாக அந்த இப்ப நடந்து முடிந்த தேர்தலுக்கு முதல் ஒரு சாதாரண டாக்டர் ராமநாதன், அர்ச்சுனா ராமநாதன் இருந்தீங்க. இப்ப கௌரவ பாராளுமன்ற உறுப்பினராக போயிட்டீங்க. ஆனா கவர்மெண்டால் அரச தரப்பிலிருந்து உங்களுக்கு பாதுகாப்பாக ஏதாவது பாதுகாப்பு தரப்பின ஏதாவது உங்களுக்கு தர்ற அந்த மாதிரி அப்படி?
அப்போ அந்த முதலாவது சஜித் கதிரையில் இருந்த உடனே தென் இலங்கை எனக்கு எதிராக தான் இருந்தது. பெட்ரோலோடு அடிக்கலாம் தான் இருந்தது. பட் அதுக்கு பிறகு திறனவுக்கும் ஹிருவுக்கும் போய் இன்டர்வியூ கொடுத்தேன். அதையும் கட் பண்ணி போட்டா பிறகும் அதே இதெல்லாம் எல்லாரும் நின்றவனோட இப்போ நம்புற நடமுகோ parliament ல இருக்கிற கிட்டத்தட்ட ஒரு முக்காவாசி பேர் என்னோட செல்ஃபி எடுக்கணும் பண்ண ஒவ்வொரு முறையும் படி டாக்டர் ஒரு செல்ஃபி ஒட்டு செல்ஃபி ஒட்டு செல்ஃபின்னு பின்னால் வருவீங்கன்னா. ஏனெண்டா அவைக்கு தெரியும். இப்போ சிங்களவருக்கு தெரியும். அந்த சிங்கள வீடியோஸ் எல்லாம் இருக்க எடுத்து பாருங்க தெரியும். நாங்கள் பிள்ளை விடையில தமிழரும் பிள்ளை விடையில நாங்கள் இப்போ சொல்லி அவர் சொல்லிக்கான் தேசிய தலைவர் எங்கள்கிட்ட தெய்வம் ஐயா, அது நான் சொல்றேன்டா இப்போ மன்னிச்சு கொள்ளுங்க. ஆனா அதுக்காண்டி உங்களுக்கு விருப்பம் இல்லைன்றதுக்காண்டி நான் போய் சொல்ல மாட்டேன். இது உண்மையை தான் சொல்ல போறோம். விரும்பினா விரும்புங்க, விரும்பாட்டி விரும்பா விடுங்க. ஆனா அவங்களுக்குமே அது தெரியும். அவங்களுக்கும் ஒவ்வொரு ஒரு ஆள் தலைவராக வச்சிருக்காங்க. ரோகண வீர விஜய வீரவை ஒரு ஆள் தலைவர்னா சொல்லி கொண்டிருக்காங்க. ஆனா ஒரே ஒரு ஆள் அரசாங்கம் வந்து என்ன செஞ்சது, அவ வந்து தீவிரவாதி என்று முத்திர ஊத்தி பிடிச்சி உள்ளுக்குள்ள போட்டு சுட்டுச்சா கொண்டது. அது அவையே சொல்லினோம். சிங்கள மீடியாவில் இருக்கிற யூடியூபே சொல்லினோம். ஆர் ஆற கும்பிடுறன்றது அவையே என்ன விருப்பம். நாங்கள் அதை தடுக்க இயலாது கிளியரா சொல்லியிருக்கோம். சரிதானே? தலைவனை நான் ரெண்டைக்குமே விட்டு கொடுக்க மாட்டேன். பாராளுமன்றத்திலையும் அது வெளியால வராம முடக்கி போட்டாங்க. அது வந்தா பிரச்சனையா போயிருந்தானே. பாராளுமன்றத்திலையும் கடைசி நேரம் சொன்னான், இவ்வளவு காலமுமே நாங்கள் எங்களுடைய உயிர் நீத்த உறவுகளை பயந்து பயந்துதான் கொண்டாடினாங்கள். இந்த முறை பயம் இல்லாம யாழ்ப்பாணத்துல கொண்டாட விட்டதுக்கு நன்றி. என்னுடைய அப்பா இன்க்ளூடிங் நான் கொண்டாடுகிறேன் என்று சொல்லி பாராளுமன்றம் சொன்னாங்க. ஒரு எம்பி தமிழ் எம்பியை சொல்ல சொல்லுவார் மேல்மன்ற பாராளுமன்றத்துல. ஒரு எம்பியை ஸ்ரீதரன்ட்டு கயந்திரமார்ட்ட இங்க வெளியில வந்து குளறி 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 வெளிநாட்டுக்காரோட காய்க்கணும் இல்லை. பாராளுமன்ற ரயில் மன்ற சொல்ல சொல்றாங்க ஒருத்தருமே சொல்ல மாட்டோம். அதான் எங்கண்டாக்கள்கிட்ட குணம் என்னண்டா, இங்க தமிழனுக்கு கொண்ட கதைக்கிறது, அங்க parliament ல கொண்ட கதைக்கிறது. நான் இங்கேயும் பிளவிடையில நிக்கல, அங்கேயும் பிளவிடையில. அங்கே சிங்களீஸ் அவ்வளவு விருப்பம் இல்லை. நம்புறேன்டா நம்புறாசா. இப்ப எல்லாம் நான் parliament டுக்குள்ள போய்க்கல பயம் என்னென்றால் பிடிச்சு பிடிச்சி செல்ஃபி எடுப்பான். அங்க இருக்க போலீஸ்காரன் செல்ஃபி எடுப்பான், அங்க இருக்க வேலைகிறார்கள் எல்லாருமே செல்ஃபி எடுக்கிறாங்க. அந்த அளவுக்கு அவங்கள என்ன நம்புறாங்க. எனக்கு அது பெரிய வெற்றி. நான் தெரியாதான் போய் இருந்தேன்னா அது அட்வான்டேஜா போயிட்டு. ஓகே, வேற என்ன?
நாங்கள் இதைத்தான் கடைசியாக சொல்லிக் கொண்ட இதில் இருக்கிற எல்லாமே யூடியூபர்ஸ் மாதிரி இருக்கிறோம், வெளியே நிற்கிறாங்க. அந்த நீங்கள் இது இப்ப நடந்து முடிந்த தேர்தலில் இனி வரும் காலங்களிலும் எங்களுடைய சப்போர்ட்ன்ற எங்களுடைய ஆதரவுன்றது உங்களுக்கு 100% கிடைக்கும்.
Thank you. ஓ, எனக்கு அப்போ நீங்க செய்யற ஆதரவு எனக்கு என்ன லாபம்னு சொன்னால், பப்ளிக்கு அந்த நியூஸ் போய் சேருமாடா. அப்போ உதாரணத்துக்கு ஒரு உதாரணத்துக்கு பண்ட திருப்பில் நாங்கள் இன்றைக்கு இதை ஒன்று வச்சு உள்ளூர் அரசு சபைக்கு ஆக்கள் எடுக்க போகிறோம்னு வைங்க. நீங்கள் உங்களுக்கு ஃபர்ஸ்டே போட்டுட்டீங்கன்னு சொன்னால் அந்த பண்ட திருப்பில் London இல் இருக்கிற ஆட்களுக்கும் அமெரிக்காவில் இருக்கிற ஆளுக்கும் தெரியும் பண்ட திருப்பில் உள்ளூர் அரசு சபைக்கு ஆட்கள் எடுக்க போயிடறாங்க. ஸோ அப்பாவே தங்கண்ட ஆட்களுக்கெல்லாம் அடிச்சு சொல்லி அங்கே வாங்கும் அங்கே வாங்கும் அங்கே வாங்குவோம்னு சொல்லி விளங்கிச்சா உங்களுக்கு? அப்போ எங்களுக்கு அது பயங்கர ஒரு அட்வான்டேஜாக இருக்க மாட்டா. நீங்கள் நினைச்சு கொண்டிருக்கிறீர்கள் உங்களுக்கு வருமானத்துக்கு தான் செய்கிறீர்கள், ஆனால் நீங்கள் தமிழ் சமூகத்துக்கு பெரிய உதவி செய்து கொண்டிருக்கிறீர்களா? ஒரு மீடியா போடாத ஒரு pepper எழுதாது நாங்கள் செய்கிறது. இந்த வரைக்கும் parliament ல கேட்கிறான் டாக்டர் 27,000 போட்ஸ் இல்லைன்னு வந்துறேன்னு சொல்லி. சுமந்திரன் ஐயாக்கு இருக்கிறதே 10,000. அந்த போட்ஸ் வந்தது உங்களாலேடா. அதை உங்களுக்கு விரும்பி விரும்பி நீங்கள் நினைக்கிறீர்கள் ஆறாயிரத்தி ஒரு தொழில் தானே நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம், கொஞ்சம் இன்கம் வரணுமா? ஆனால் நீங்கள் பெரிய உதவி செய்து கொண்டிருக்கிறீங்க. இப்போ இது எல்லாத்தையும் London ல இருந்து பார்க்கலாமான்னு சொல்லு, இது எல்லாத்தையும் நீங்க பார்த்த போட்டா தான் பார்க்கலாம். அதால தான் உங்களுக்கும் கால் பண்ணி ஹெல்ப் பண்றாங்க. அந்த உதவியை மறக்க கூடாது. உங்களுக்கும் வெளிநாட்டுக்காரர் எனக்கும் கனவேர் அடிச்சு கனவேரவே பேருக்கள் காசு அனுப்பட்டா தம்பி என்று நான் பார்க்கறது நம்மளோட படிக்கலாண்டு ஆ ஓமன் ஒரு பிரச்சனை நல்ல படிக்கலாம். உங்களுக்கு அனுப்பின காசும் எனக்கு சொல்லுவாங்க, அனுப்பியிருக்கேன் தம்பி கணக்கு கேட்கறது இல்லை, அவங்க நல்லபடியில் என்ன அவங்க செய்வாங்க, பிரச்சனை இல்லை என்று எனக்கு அது சரியான சந்தோஷம். என்னன்னா உங்களுக்கு அவங்க உதவி செய்யறதுக்கு நீங்க தொடர்ந்து இந்த வேலையை செய்யணும். இந்த வேலையை மீடியா செய்யாது. இன்னைக்கு உதயம் பேப்பரும் சக்தி எஃப்எம்மும் சூரியன் எஃப்எம் இதுக்குள்ள வந்து வீடியோ எடுத்து போடணும். அது நீங்க தான் செய்யணும். நன்றி. பெரிய உதவி தமிழ் மக்கள் சார்பாக எங்களோட படிகளுக்கு பெரிய நன்றி.